என்னதான் பிரச்சனை வந்தாலும் கதிரை விட்டு கொடுக்காம அவங்க அன்னைக்கு ரெண்டு பேருமே கதிருக்கு ஆதரவா நிக்கிறது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். சக்திவேல் வந்து வீட்டுல பிரச்சனை பண்ணுங்கிறதுக்காகவே போய் ராஜியோட மாமாவை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறாரு. என்ன சொல்லாம கொள்ளாம அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்காருன்னு சொல்லிட்டு ராஜியோட அம்மா ரொம்பவே குழம்பி போயிருக்காங்க. குழப்பத்தோட இருக்கிற ராஜியோட அம்மாவை இன்னுமே பயமுறுத்துற மாதிரி சக்திவேல் வந்து, என்ன மச்சான் பணம் எதுவும் தேவைன்னா எங்க கிட்ட டைரக்டாவே கேட்டிருக்கலாம்ல, எதுக்கு தேவையில்லாம தங்கச்சியோட நகையெல்லாம் வாங்கி அடமானம் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, எங்க கிட்ட கேட்டிருந்தா நாங்களே கொடுத்துருப்போம், எங்க கிட்ட கேட்கறதுல உங்களுக்கு என்ன சங்கடம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. நடக்கிறது எதுவுமே புரியாம ராஜியோட மாமாவும் நான் யார்கிட்டயும் நகை வாங்கலையே, உங்களுக்கு யார் அப்படி சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அவருமே கேள்வி கேட்கிறாரு. அப்பதான் சக்திவேல் வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாரு. குமார பாக்குறதுக்காக பொண்ணு வீட்டுக்காரங்களாம் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. வந்திருந்தப்ப அண்ணி கழுத்துல எந்த நகையுமே போடாம இருந்தாங்க. அப்ப அண்ணன் வந்து சொன்னாரு, அண்ணன் கேட்டதுக்கு அண்ணி வந்து நகையெல்லாம் வந்துட்டு பேங்க் லாக்கர்ல இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நாளாவே இதே தான் சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு சண்டை பெருசாகி கேட்கிறப்ப நகையெல்லாம் நீங்களும் உங்க அம்மாவும் தான் ஏதோ கஷ்டமா இருக்குன்னு சொல்லி வாங்கியிருந்தீங்களாமா, ஏதோ பிசினஸ்ல லாஸ் ஆயிருச்சுன்னு சொல்லி சொன்னீங்க, அதனாலதான் வந்து எங்களுக்கு தெரியாம அண்ணி உங்ககிட்ட நகை கொடுத்ததா சொன்னாங்க, அது உண்மையா இல்லையான்னு கேட்கறதுக்காக தான் உங்களை வர சொன்னேன்னு சொல்லிட்டு சக்திவேல் சொல்லிடுறாரு. இதை கேட்டதுமே டென்ஷன் ஆகிற ராஜியோட மாமா வந்து என்னை கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துறீங்களா, இதுக்காக தான் என்ன வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தீங்களா, என்னம்மா அது இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா, நான் உங்ககிட்ட எப்ப நகை வாங்கினேன், ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு ராஜியோட மாமா வந்து ராஜியோட அம்மா பிடிச்சி பயங்கரமா திட்டிட்டு கோவமா அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. ஒரு பக்கம் சக்திவேலோட ஒய்ஃபும் ராஜியோட பாட்டியும் வந்து வீட்டுல இருக்க எல்லாரையும் எவ்வளவோ சமாதானப்படுத்த பாக்குறாங்க. ஆனா முத்துவேலுக்கு ரொம்பவே கோவம் அதிகமாயிருது. நீ அந்த நகையெல்லாம் கடல்ல தூக்கி போட்டிருந்தா கூட எனக்கு கவலை கிடையாது, ஆனா அந்த நகை இப்ப எங்க இருக்குங்கிற விஷயம் மட்டும் எனக்கு தெரிஞ்சாகணும், அதை தெரியற வரைக்கும் நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்கு போறாரு. அதோட விடாம ராஜியோட அம்மா கிட்ட முத்துவேல் வந்து நகை பத்திர உண்மையை நீ சொல்ற வரைக்கும் இந்த வீட்டுல ஒரு கை அளவு கூட சாப்பாடு சாப்பிடக்கூடாது, அதையும் மீறி ஏதாவது பண்ணேன்னா பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா மிரட்டிட்டு போயிடுறாரு. ராஜியோட அம்மானால எதுவுமே பண்ண முடியாம அழுதுகிட்டு இருக்காங்க. பாவம் போன இடத்துல ராஜி கஷ்டப்படக்கூடாது, மத்த மருமகளா நகை போட்டிருக்கப்ப ராஜி மட்டும் நகை போடலன்னா ராஜி மனசு ரொம்பவே வேதனைப்படும், தப்பே பண்ணியிருந்தாலும் ராஜி என்னோட பொண்ணு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தான் ராஜியோட அம்மா வந்து நகையெல்லாம் கொடுத்திருந்தாங்க. ஆனா ராஜி எந்த தப்புமே கூட பண்ணல, எல்லா நகையும் திருடிட்டு போனது கண்ணன் தான். கண்ணனை பத்தின உண்மை தெரிய வந்தா கூட ஓரளவுக்கு குடும்பத்துல பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆயிரும். இன்னொரு பக்கம் கோமதி பார்த்தோம்னா கண்ணன் பத்தின விஷயத்தை வீட்டுல யாருக்கிட்டுமே சொல்லவே மாட்டாங்க. கதிருமே வந்துட்டு அவங்க அம்மாக்காக ராஜியை கல்யாணம் பண்ணிட்டு கண்ணன் பத்தின மேட்டரை எதுவுமே பேச மாட்டாரு. ஆரம்பத்துல கூட ராஜி வந்து கண்ணனை தேடி நகை பணத்தெல்லாம் அவன்கிட்ட இருந்து வாங்கி அவங்க வீட்டுல கொடுத்துட்டோம்னா பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆயிரும் சொல்லிட்டு தேடி போயிட்டு இருந்தாங்க. இப்ப ராஜியுமே வந்து கண்ணனை தேடுறதை நிப்பாட்டிட்டாங்க. நடக்கிற எல்லா விஷயமே சக்திவேலுக்கும் அவரோட பையனுக்கும் ரொம்பவே சாதகமா அமைஞ்சுக்குது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு ராஜியோட அம்மாவை ரொம்பவே கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. முத்துவேலுமே வந்து கண்மூடித்தனமா சக்திவேலையும் அவர் பையனு சொல்றது மட்டும் தான் நம்பிக்கிட்டு இருக்காரு. அவங்க அம்மா சொல்றது கூட காது கொடுத்து கேட்க மாட்டாரு. அந்த அளவுக்கு சக்திவேல் மேல நம்பிக்கை வச்சிருக்காரு. முத்துவேலோட இந்த நம்பிக்கையை பயன்படுத்திக்கிட்டு சக்திவேலும் அவரோட பையனும் சேர்ந்துக்கிட்டு ராஜியோட அம்மாவை அளவுக்கு மீறி கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த கொடுமையெல்லாம் தாங்க முடியாம ராஜியோட அம்மா வீட்டுக்கு வெளியே நின்று அழுதுகிட்டு இருக்காங்க. இதை ராஜி வந்து வீட்டுக்கு வெளியே நின்று பாத்துறாங்க. மறுபடியும் ஏதோ பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிருச்சு, இந்த வாட்டி நம்ம அம்மா கிட்ட போய் நம்மளே கேட்டு தெரிஞ்சுக்குவோம், வீட்டுல இருக்க யாருமே உண்மையா சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ராஜியே வந்து டைரக்டா அவங்க அம்மா கிட்ட போய் என்னமாச்சு, ஏமா அழுகுறீங்க, அப்பா உங்களை எதுவும் திட்டினாரா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. நகைனாலதான் பிரச்சனை வந்து சொன்னா ராஜி மனசு கஷ்டப்படும் சொல்லிட்டு ராஜியோட அம்மா வந்து உண்மையை சொல்ல மாட்டாங்க. அப்ப சக்திவேலோட ஒய்ஃபும் ராஜியோட பாட்டி ரெண்டு பேருமே சேர்ந்துகிட்டு எல்லா பிரச்சனையுமே சொல்லிடுறாங்க. இதை என்கிட்ட முன்னாடியே சொல்லிருக்கலாம்லமா, எனக்கு எதுக்குமா நகை தேவையில்லைன்னு தானே நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், இப்பயே போய் நகையை எடுத்துட்டு வந்து கொடுத்துறேன்னு சொல்லிட்டு ராஜி வந்து வீட்டுல இருக்க நகையெல்லாம் தேடி போறாங்க.
நகையை எடுக்க போனப்பதான் வீட்டுல திருடே வந்தனால எல்லா நகையுமே லாக்கர்ல வச்சிருக்காங்கிற விஷயம் வந்து ராஜிக்கு தெரிய வருது. நடந்த விஷயத்தெல்லாம் கோமதி வந்து பாண்டியன் சொல்லி பாண்டியன் கோமதியும் போய் நகையை எடுத்துட்டு வராங்க. முத்துவேல் வீட்டுக்கு தெரியாம ராஜி கிட்ட எல்லா நகையுமே கொடுத்து அனுப்புறாங்க. ராஜியுமே போய் அந்த நகையெல்லாம் அவங்க அம்மா கிட்ட கொடுத்துறாங்க. முத்துவேல் வீட்டுக்கு வந்ததும் இந்த நகைக்காக தானே இவ்வளவு பிரச்சனை பண்ணீங்க, இந்த நகையை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜியோட அம்மா ரிட்டர்ன் கொடுத்துறாங்க. அப்ப இந்த நகை யார்கிட்ட இருந்துச்சு? இவ்வளவு பிரச்சனை பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த நகை கைக்கு வந்திருக்கு. அப்ப இந்த நகை எங்கேயோ பக்கத்துல தான் கொடுத்திருக்க, கண்டிப்பா அந்த நகையை நீ ராஜி கிட்ட தான் கொடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு மறுபடியும் பயங்கரமா பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாரு. உடனே சக்திவேலு வந்துட்டு எனக்கு ஏற்கனவே தெரியும் இவங்க அந்த நகையை ராஜி கிட்ட தான் கொடுத்திருப்பாங்க, அந்த சந்தேகத்தினால தான் அவங்க மாமாவே நான் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தேன், எனக்கு முன்னாடியே தெரியும் கண்டிப்பா நகை வந்து ராஜி கிட்ட தான் இருக்கும்னு. வீட்டுல அண்ணிய குடும்பப்படுத்துற பார்த்துட்டு ராஜி மனசு தாங்காம தான் நகையை கொண்டு வந்து கொடுத்திருக்கு, இல்லைன்னா இப்போ வரைக்கும் இந்த நகை நமக்கு கிடைச்சிருக்காதுன்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து முத்துவேலை இன்னுமே கோவப்படுத்தி விட்டுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பாண்டியன் வீட்டுல சரவணன் தங்கமயில் ரெண்டு பேருமே வந்து ஹனிமூன் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்த இடத்துல தங்கமயில் வந்து இந்த பிரச்சனையை எப்படி சரவணன் வந்து பாண்டியன் கிட்ட சொல்லிடுவாரு. சரவணன் உண்மையை சொல்றதுக்கு முன்னாடி நம்ம போய் சொல்லிட்டோம்னா நமக்கு நல்ல பேர் கிடைச்சிரும், அப்பதான் பாண்டியன் நம்மளையும் நல்லவங்க நம்புவாரு. வீட்டுல யாரும் இல்லாதப்ப பாண்டியன் கிட்ட உண்மையை சொல்லிட வேண்டியதான் முடிவு பண்ணி தங்கமயில் வந்து பாண்டியன் கிட்ட ஹனிமூன் போனப்ப நடந்த எல்லா பிரச்சனையுமே ஒண்ணு விடாம பாண்டியன் கிட்ட சொல்லிடுறாங்க. யாருமே பார்க்கலாம்னு நினைச்சு தங்கமயில் வந்து பாண்டியன் கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப செந்தில் வந்து தங்கமயில் கிட்ட பேசிட்டு இருக்கிறத பாத்துறாரு. பாண்டியன் வந்து இவ்வளவு காசு செலவாயிருச்சுன்னு தெரிஞ்சு சாக்கானாலுமே தங்கமயில் தானே பண்ணிட்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு பெருசா அவர் எதுவுமே கண்டுக்கல. தங்கமயில் பேசிட்டு வந்ததும் தங்கமயில் கிட்ட செந்தில் வந்து நீங்க போய் அசால்ட்டா என்ன நடச்சுங்கிற எல்லா உண்மையுமே சொல்லிட்டீங்க, நீங்க உங்களுக்கு மட்டும் நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக இப்படி எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க ரூமை புக் பண்ணி விட்டு அசால்ட்டா அங்க போய் நின்னுட்டீங்க, இந்த வீட்டுல நாங்க தான் அவ்வளவு கஷ்டப்பட்டோம். சரவணனை போன் பண்ணி கேட்டப்ப காசுக்காக நானும் கதிரும் எவ்வளவு கஷ்டப்பட்டோம் தெரியுமா, நானும் எங்கிட்ட எங்கிட்டலாமோ ரெடி பண்ணலாம்னு பார்த்தேன், என்னால முடியல, கதிர் தான் கஷ்டப்பட்டு அவ்வளவு பணத்தையுமே ரெடி பண்ணா. இப்ப போய் வேகமா போய் பாண்டியன் கிட்ட சொல்லிட்டு வந்தீங்களே, அந்த காசே அப்பாவோடது தான், அப்பாவுக்கு தெரியாம தான் கதிர் வந்து அந்த காசை எடுத்து உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கான், போய் இந்த உண்மையை அப்பா கிட்ட சொல்லுங்க, அப்பதானே உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும், கதிரையும் வீட்டை விட்டு வெளியே விரட்டுவாரு, அதுதானே உங்களோட எண்ணம் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் தங்கமேல பிடிச்சு பயங்கரமா திட்டுறாரு. உடனே அழுதுகிட்டு போற தங்கமயில் வந்து சரவணன் கிட்ட போய் இந்த ஹனிமூன் போனதுக்கு போகாமையே இருக்கலாம், அங்க போய் நிம்மதி இல்ல, இப்ப வீட்டுக்கு வந்து நிம்மதி இல்ல, இந்த வீட்டுல என்னை வாழவே விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்து அழுது டிராமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே சரவணன் வந்து என்னாச்சு தங்கமயில், ஏன் அழுதுகிட்டு இருக்கிற, யாரும் எதுவும் சொன்னாங்களான்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அப்ப தங்கமயில் வந்து செந்தில் திட்டின விஷயத்த சரவணன் கிட்ட சொல்றாங்க. நம்ம ஹனிமூன் போனப்ப காசு வந்து கதிர் தான் அனுப்பிச்சிருக்காங்க, அந்த காசும் அவரோடது கிடையாது, அது அப்பாவுக்கு தெரியாம உங்க அப்பாவோட போன்ல இருந்து தான் கதிர் நமக்கு எடுத்து அனுப்பிச்சிருக்காரு. இந்த உண்மை மட்டும் உங்க அப்பாவுக்கு தெரிய வந்துச்சுன்னா வீட்டுல என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. அந்த கோவத்துல செந்தில் வந்து என்னை பிடிச்சு பயங்கரமா திட்டுறாரு. இந்த உண்மை மட்டும் தெரிச்சுன்னா மாமா கண்டிப்பா என்னை வீட்லயே இருக்க விட மாட்டாரு, வீட்டை விட்டு விரட்டிடுவாரு, எனக்கு என்ன பண்றதுனே தெரியலன்னு சொல்லிட்டு தங்கமயில் அழுதுகிட்டு இருக்காங்க. தங்கமயிலுக்கு ஆறுதல் சொல்ற சரவணன் வந்து அப்பாவோட காசை நான் எப்படியாவது ரெடி பண்ணி கொடுத்துறேன், நீ வாயை வச்சுக்கிட்டு பேசாம இருந்தா போதும், யார்கிட்டயும் போய் இது மாதிரி தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத, உன்னை ஃபர்ஸ்ட் யார் போய் அப்பா கிட்ட இந்த எல்லா விஷயத்தையுமே சொல்ல சொன்னது, நான் எதுவும் சொன்னா நானும் அமைதியா தானே இருக்கேன், நீ போய் ஏன் சொன்னேன்னு சொல்லிட்டு சரவணன் வந்து தங்கமயில அவர் பங்குக்கு திட்டுறாரு. வீட்டுல எல்லாருக்கிட்டுமே திட்டு வாங்கினதால தங்கமயில் வந்து எதுவுமே பேச முடியாம அமைதியா உட்கார்ந்துருக்காங்க. தங்கமயில் வந்து அவங்க அம்மா பேச்ச கேட்கறத நிப்பாட்டிட்டாலே வீட்டுல பாதி பிரச்சனை வரது நின்றுன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.